Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் போயிட்டு நம்மளுடைய குமரன் கிட்ட என்ன பிரதர் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நான் எதுவுமே வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட நான் சொல்லலை, ஏன் பிரதர் ஏன் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை அவங்க கிட்டலாம் சொல்லி எதுக்காக தேவையில்லாமல் நான் வந்து அவங்களுக்கு ஆசையை தூண்டி விடுற மாதிரி இருக்கும்ல, அதனால தான் நான் சொல்லலை, வேற எதுவும் கிடையாதுன்றாங்க. நிஜமாவே வேற எதுவும் கிடையாதா? நிஜமா தான் பிரதர், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை கங்கா வந்து நான் ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தேன்ல, அதுக்கு இது ஏதாவது சொல்லுவாங்களோன்னு நினைச்சேன் அப்படின்னு நல்லா சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னுடைய கங்காவை பற்றி எனக்கு தெரியாதா? அதுக்காக அவங்க உங்களை ஒட்டு மொத்தமாக வெறுக்கிறாங்கன்றதெல்லாம் அர்த்தம் கிடையாது. கங்காவுக்கு தங்கச்சி புருஷன்ற பாசம்லாம் இருக்கு, அது என்ன எனக்கு தெரியாதா? அது எல்லாமே எனக்கும் தெரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம குமரன் வந்து உனக்கு எப்படி தான் நன்றி சொல்றதுன்னு தான் எனக்கு முழுக்க தெரியல, நான் வந்து எப்படிப்பட்ட இஷ்யூஸ் வந்தாலுமே நான் உன்னை எதுக்காகவும் கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்மளுடைய விஜய் வந்து எனக்கு தாத்தா பாட்டியோட அன்பு பாசம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு, எப்போ நான் காவேரியை கல்யாணம் பண்ணணும் அப்பத்துல இருந்து தான் குடும்பத்தோட பாசம் எல்லாமே கிடைச்சிருக்கு, அது நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ணி கண் கலங்குறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.